அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது Jupiter 125 self not working. ஸ்பீடோமீட்டரில் சாவி போட்டிங்கன்னா ட்ரையாங்கிள் சிம்பிள் எரியும். இந்த வண்டியில் எரியாது. நான் சரி பண்ணிவிட்டு மறுபடியும் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு பேட்ரி செக் பண்ணணும். பேட்ரியை செக் பண்ணிவிட்டு பேட்ரி போயிருந்தால் நீங்கள் பேட்ரியை மாற்றணும். அப்படி பேட்டரியை மாற்றி உங்கள் செல்ஃப் எடுக்கலைன்னா இதுதான் ஐஹெச் யூனிட். செல்ஃப் எடுக்கிற முக்கியமான பொருள். இதில் 3 கலர் ஜங்ஷன் இருக்குது. கருப்பு, சிகப்பு, கருப்பு. மறுபடியும் சொல்கிறேன், கருப்பு, சிகப்பு, கருப்பு. இந்த சிகப்பு கலர் தான் முக்கியமானது. 3 பேஸ் லைன் செல்ஃப் எடுக்கிறதுக்கு முக்கியமான லைன். இது லூஸ் கான்டாக்ட் இருந்தால் செல்ஃப் எடுக்காது. அதுக்கு இந்த மாதிரி டேக் அடிக்கணும். டேக் அடிச்சுட்டு பின்னாடி மேண்டால இந்த மாதிரி கருப்பு கலர் ஜங்ஷன் இருக்கும். இந்த ஜங்ஷனை லூஸ் கான்டாக்ட் இருக்கான்னு கழட்டிட்டு மறுபடியும் ரீஃபிட் பண்ணணும். ரீஃபிட் பண்ணிவிட்டு மறுபடியும் சாவி போட்டு செல்ஃப் எடுக்கணும். சாவி போட்டு செல்ஃப் போட்டிங்கன்னா கண்டிப்பாக வண்டி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆனதுக்கு உண்டானது இந்த லைட் ஆஃப் ஆகிடும். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.